கார்த்தி, என்ன பண்ணுற? டிராயிங்லாம் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா, சித்து கேட்டால.
ம்.
அதான்.
பாத்தியா? ஓ, ரீல்ஸை பார்த்து டிராயிங் பண்ணிட்டு இருக்கியா? அதுக்கு தான் சின்ன பிள்ளையிலே படிக்கும் போதே வந்து டிராயிங் எல்லாம் கற்றுக்கணும். கையெடு, நீ வரைஞ்சிருக்கிற டிராயிங்கை பார்க்கலாம். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண பார்க்கலாம். டேடோட லிட்டில் பிரின்சஸ்க்காக வந்து வரைஞ்சிட்டு இருக்காரு பாருங்க. தனக்காக டிராயிங் கற்றுக்காதவர் பொண்ணுக்காக டிராயிங் கற்றுக்கிட்டு இருக்காரு. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், என்ன கை அந்தரங்கத்தில் தொங்குது? அதில் எப்படி இருக்கு பாரு. ம், வர. ஓகே, முடி ஓகே, கை தான் வந்து ஃபினிஷிங்கே இல்லாத மாதிரி இருக்கே. முடி பிடிச்சின்னு இருக்கு. எல்லா பொம்மையும் ட்ரெஸ்ஸு பிடிச்சிட்டு இருக்கோம், பொம்மை வந்து முடி பிடிச்சிட்டு இருக்கு.